வணக்கம் நண்பர்களே. வாழ்க்கையில் ஒரே ஒரு சம்பளத்தை நம்பி நம்மளுடைய எதிர்காலத்தை நம்ம சேஃபாக வச்சுருக்க முடியாது. அதனால தாங்க இன்னைக்கு நம்ம பாசிவ் இன்கம் பற்றி பேச போகிறோம். பாசிவ் இன்கம்னா என்னன்னு தெரியுமா? தெரியாதவங்க கண்டிப்பாக இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது ஒரு முறை நீங்கள் வேலை பண்ணி வச்சா தொடர்ந்து உங்களுக்கு இன்கம் தர்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சோர்ஸ் தாங்க பாசிவ் இன்கம். இந்த வீடியோவில் நம்ம ஆறு விதமான பாசிவ் இன்கம் ஐடியா பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் எந்த வயசில் இருந்தாலும் சரி அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். எந்த பேக்ரவுண்டில் நீங்கள் இருந்தாலும் சரி நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி நீங்கள் பண்ணாலே போதும். அது மட்டும் இல்லாமல் இது உங்கள் ஃபேமிலி ஃப்யூச்சருக்கு ஒரு சேஃபான செக்யூரிட்டியான ஒரு பாசிவ் இன்கம்மை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் எல்லாரும் பண்ணக்கூடிய ஒரு தவறு என்னென்னா, கடினமாக உழைக்கிறீங்க கடினமாக உழைக்கிறீங்க ஆனால் அந்த அளவுக்கு உங்களுக்கு பணம் வர்றது இல்லை. நீங்கள் ஸ்மார்ட்டாக யோசித்து ஸ்மார்ட்டாக நடந்துக்கிறீங்க, அப்போ தான் உங்கள் கையில் பணம் இருக்கும். அதாவது நீங்கள் பாசிவ் இன்கம்மை நீங்கள் க்ரியேட் பண்ணணும். அதுக்கான ஐடியாக்களை தான் இப்போ நம்ம சொல்ல போகிறோம். அதை நீங்கள் ரெகுலராக ஏதாவது ஒரு ஐடியா உங்களுக்கு செட் ஆகிற மாதிரி ஐடியாவை எடுத்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பாசிவ் இன்கம் ஆட்டோமேட்டிக்காக வரும். நீங்கள் அதில் போய் வேலை செய்யணுங்கிற அவசியமே இல்லை. ஒரு முறை நீங்கள் அதை செஞ்சீங்கன்னாவே உங்களுக்கு பணம் வந்து கொண்டே இருக்கும். நான் ஆல்ரெடி நான் வேலைக்கு போயிட்டுருக்கேன், எப்படி நான் பேசிவ் இன்கம்மை க்ரியேட் பண்ணுறது அப்படின்னு சில பேரோட மனசில் சில கேள்விகள் எழும். அதாவது நம்மளுக்கு எப்போவுமே வந்து ஒர்க் வந்து இருக்காது. அதாவது வாரத்தில் அதாவது ஐந்து நாட்கள் தான் உங்களுக்கு ஒர்க் இருக்கும். ஐந்து நாள் இல்லைன்னா மிஞ்சி போனால் ஆறு நாட்கள் இருக்கும். வாரத்தில் ஒரு நாள் சண்டே ஒரு நாள் உங்களுக்கு லீவ் இருக்கும். அந்த ஒரு நாள் நீங்கள் இந்த பேசிவ் இன்கம்காக நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா உங்களுடைய ஃபியூச்சர் சேஃபாக அண்ட் செக்யூர்டாக இருக்கும். நீங்கள் இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதில் ஃபர்ஸ்ட் ஐடியா வந்து யூடியூப் சேனல் நீங்கள் தொடங்குங்க. நீங்கள் பேசுகிறத, அதாவது நீங்கள் குக்கிங்காக இருந்தாலும் சரி, உங்களுக்கு தெரிந்த விஷயங்களை நீங்கள் வீடியோவாக எடுத்து அப்லோட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஹெல்த் டிப்ஸ் ரிலேட்டடாக உங்களுக்கு தெரியும், இல்லை எஜுகேஷன் ரிலேட்டடாக உங்களுக்கு வந்து வீடியோ போட தெரியும், இல்லைன்னா எனக்கு வந்து நான் கிராமத்தில் இருக்கேன், என்னுடைய கிராமத்து லைஃப் ஸ்டைலை பற்றி நான் வீடியோ போட விரும்புகிறேன் அப்படின்னாலும் சரி, உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை பற்றி நீங்கள் கிளியராக பேசி அதை வீடியோ எடுத்து நீங்கள் யூடியூப்பில் அப்லோட் பண்ணுங்கள். ஒரு வீடியோ அப்லோட் பண்ணினா அது டுவெண்ட்டி ஃபோர் இன்ட் செவன் வேலை பார்க்கும். இது வேலை பண்ணிக்கிட்டே இருக்கும். இது உங்களுக்கு அசெட் மாதிரி. இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு ஒரு லட்சம் வியூஸ் வந்தால் மினிமம் ஐயாயிரத்துல இருந்து பத்தாயிரம் வரைக்கும் உங்களுக்கு வருமானம் கிடைக்கும். அதிகமாக சப்ஸ்கிரைபர் இருக்க இருக்க உங்களுக்கு ஸ்பான்சர்ஷிப் அண்ட் அஃபிலேட்டட் இன்கம் கூட உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் ஒரு யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை நீங்கள் அதில் அப்லோட் பண்ணுங்கள்.
முக்கியமாக யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு படித்தவங்க தான் பண்ண முடியும் அப்படிலாம் இல்லை. இங்கே படித்தவங்க படிக்காதவங்கன்னு வித்தியாசமே இல்லை, யாருனாலையும் இதை பண்ண முடியும். முக்கியமாக அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் திறமையும் வேணும். இதை நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் யூடியூப் சேனலை ஆரம்பிக்கலாம். இதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய மெட்டீரியல்ஸ் என்னென்னா மொபைல் ஃபோன். உங்ககிட்ட நார்மலாக எல்லா பீப்புள்கிட்டையுமே இப்போ ஸ்மார்ட் ஃபோன் வந்து அவைலபிளாக இருக்கும். நீங்கள் வேறு காசு போட்டு நீங்கள் வெளியிலேருந்து வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. உங்ககிட்ட இருக்கக்கூடிய மொபைல் ஃபோனை யூஸ் பண்ணியே நீங்கள் வீடியோவை எடுத்து நீங்கள் யூடியூப்பில் அப்லோட் பண்ணலாம். நல்ல தம்ப்லைனும் நல்ல டைட்டிலும் வைங்க. கன்சிஸ்டன்சியாக மெயின்டைன் பண்ணுங்கள். வீடியோவை கண்டினியூவாக போடுங்க. த மனசு தளர விடாதீங்க. ஃபஸ்ட்டு வியூஸ் கம்மியாக தான் வரும், போக போக வியூஸ் அதிகமாக வரும், சப்ஸ்கிரைபரும் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆக செய்யும். ஸோ வந்து நீங்கள் வீடியோவை கன்சிஸ்டன்சியாக, அதாவது வீடியோவை நீங்கள் போட்டுக்கிட்டே இருக்கணும். இது ஒன் டைம் நீங்கள் மானிடைஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் யூடியூப் வந்து உங்களுக்கு லைஃப் டைம் உங்களுக்கு பேசிவ் இன்கம். இதை நீங்கள் ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக நீங்கள் எடுத்துகிட்டு நீங்கள் இதை ஸ்டார்ட் பண்ணலாம். கண்டிப்பாக உங்களால் எல்லாமே முடியும். நீங்கள் முடியும் என்ற நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் வச்சு ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களால் முடியும். உங்களுக்கு கண்டிப்பாக பேசிவ் இன்கம் ஒரு சைடு வந்துக்கிட்டே இருக்கும். இரண்டாவது ஐடியா என்னென்னா பிளாக்கிங் அண்ட் அஃபிலியேட்டட் மார்க்கெட்டிங். உங்களுக்கு நல்லா எழுத வரும் என்றால் நீங்கள் பிளாக் ஸ்டார்ட் பண்ணலாம். அதில் ஹெல்த் ரிலேட்டடாக, குக்கிங் ரிலேட்டடாக, ஃபினான்சியல் டிப்ஸ் ரிலேட்டடாக, பேரண்டிங் டிப்ஸ், எது உங்களுக்கு நாலேஜ் அதிகமாக தெரியுதோ அதை பற்றி நீங்கள் எழுதி பிளாக்ல போடலாம். இது எப்படி உங்களுக்கு இன்கம் வரும்னா கூகுள் ஆட்ஸ் மூலியம் வரும். இல்லைன்னா ஒருவர் உங்களுடைய பிளாக்கை கிளிக் பண்ணி பார்த்தா அதுக்கு உங்களுக்கு இன்கம் வரும். ரெண்டாவது affiliated links, Amazon, Flipkart, Meesho ப்ராடக்டை கிளிக் பண்ணாங்கன்னா யாராவது இல்லை வாங்கினாங்கன்னா அதுக்கு உங்களுக்கு கமிஷன் வரும். For example best mixer grinder என்று ஒரு பிளாக் போஸ்ட் நீங்கள் போட்டிங்கன்னா அதில் அமேசான் லிங்க் வைங்க. யாராவது அதை கிளிக் பண்ணி வாங்கினாங்கன்னா உங்களுக்கு அது பேசிவ் இன்கம்மை கொடுக்கும். ஒன்ஸ் நீங்கள் ஆர்டிக்கலை எழுதிட்டு வச்சிங்கன்னா அது வருடத்துக்கும் உங்களுக்கு இன்கம்மை தர செய்யும். ரெண்டாவது ஐடியா என்னென்னா ஸ்டாக் மார்க்கெட் அண்டு டிவிடெண்டட். நீங்கள் ஒரு நல்ல கம்பெனியில் நீங்கள் ஷேர் வாங்கினா அந்த கம்பெனியோடைய ப்ராஃபிட்டில் இருந்து உங்களுக்கு டிவிடெண்ட் கொடுப்பாங்க. அந்த டிவிடெண்ட் தான் உங்களுக்கு ஒரு passive income. For example Reliance, T C S, Infosys போன்ற நிறுவனங்களில் வருடத்துக்கு டிவிடெண்ட் கொடுக்குது. நூறு ஷேர் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா வருடத்துக்கு ஆயிரம் வரும். ஸோ இம்பார்ட்டன்ட் நீங்கள் கற்றுக்க வேண்டியது என்னென்னா முதல்ல நீங்கள் முதலீடு செய்கிறதுக்கு முன்னாடி அதை பற்றின இன்ஃபர்மேஷனை நீங்கள் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிறணும். அதுக்கப்புறம் நீங்கள் இதில் ஷேரில் இறங்கணும். இதில் முக்கியமாக என்ன சொல்லணும்னா லாங் டேர்ம் ஹோல்டிங் தான் உங்களுக்கு டிவிடெண்டில் அதிக அளவில் இன்கம்மை கொடுக்கும். சரி, அதனால் நீங்கள் லாங் டேர்ம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இது ஒரு ரிட்டைர்மெண்ட் ஃப்ரெண்ட்லி பேசிவ் இன்கம்கான ஒரு சோர்ஸ். இதை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள்.
நான்காவது ஐடியா என்னென்னா ரியல் எஸ்டேட் ரெண்டல் இன்கம். நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கினீங்கன்னா அதை ரெண்டுக்கு கொடுத்து மாதந்தோறும் இன்கம் வர்ற மாதிரி செய்யலாம். அந்த ரெண்டு தான் உங்களுக்கு ஒரு பாசிவ் இன்கம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஸ்மால் ஒரு ஸ்மால் ஒன் பெட்ரூம் இருக்கிற மாதிரி ஒரு வீட்டை நீங்கள் வாடகைக்கு விட்டீங்கன்னா மாதம் மாதம் உங்களுக்கு வந்து ஆறாயிரம் ரூபா உங்களுக்கு ரெண்ட் வரும். இதுவே வருடத்துக்கு எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபா உங்களுக்கு ரெண்ட் வரும். இதுதான் உங்களுக்கான பாசிவ் இன்கம். இங்கே போய் நீங்கள் எதுவும் வேலை செய்யலை, உங்களை தேடி பணம் வருது. இதுதான் உங்களுடைய ஸ்மார்ட்டு. அடுத்து கமர்ஷியல் ஷாப்புக்கு நீங்கள் ரெண்டுக்கு கொடுத்தா அதில் இன்னுமே உங்களுக்கு அதிகமான பணம் வரும். ஒரு சின்ன அளவிலான இடங்களை நீங்கள் கமர்ஷியலுக்கு கொடுத்தீங்கன்னா மாதம் பத்தாயிரம் கூட வரும். இந்த விஷயத்தில் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய சில டிப்ஸ் என்னென்னா, நல்ல இடத்துல நீங்கள் ப்ராப்பர்ட்டி வாங்கணும், மெயின்டெனன்ஸ் பண்ணணும், ப்ராப்பராக நீங்கள் அந்த இடங்களை நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். இது ஸ்லோவானாலும் மிக சேஃபான ஒரு பாசிவ் இன்கம். ஐந்தாவது ஐடியா இபுக் மற்றும் ஆன்லைன் கோர்சஸ். உங்களுக்கு ஒரு சப்ஜெக்டில் நல்ல நாலேஜ் இருந்தால் அதை நீங்கள் இபுக்காக எழுதிட்டு அமேசான் கிண்டலில் அப்லோட் பண்ணலாம். யாராவது வாங்கினா உங்களுக்கு ரியாலிட்டி வரும். அதே மாதிரி ஆன்லைன் கோர்சஸ், உடமி, ஸ்கில் ஷேர் மாதிரியான பிளாட்ஃபார்மில் நீங்கள் கோர்ஸை அப்லோட் பண்ணுங்கள். ஒரு முறை நீங்கள் க்ரியேட் பண்ணால் அது வருட கணக்கில் உங்களுக்கு நல்ல இன்கம்மை தரும். For example, cooking tips, digital marketing, spoken English, yoga, எந்த சப்ஜெக்டாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு தெரிந்த சப்ஜெக்டை நீங்கள் எடுத்துட்டு அதை நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். நாலேஜை ப்ராடக்டாக கன்வெர்ட் பண்ணி அதை பெஸ்ட் பாசிவ் இன்கம் சோர்சஸாக நீங்கள் க்ரியேட் பண்ணலாம். ஆறாவது ஐடியா என்னென்னா mutual fund, S I P and index fund. நீங்கள் ஒவ்வொரு மாதமும் ஒரு சிறிய பணத்தை நீங்கள் எஸ்ஐபிக்கு நீங்கள் போட்டுட்டு வந்தீங்கன்னா அது நீண்ட காலத்துக்கு ஒரு பேசிவ் இன்கம்மை க்ரியேட் பண்ணி தரும். அதாவது பத்துலேருந்து பதினஞ்சு வருடம் கழிச்சா அந்த மணி டபுளாக ட்ரிபிளாக உங்களுக்கு வரும். ஃபார் எக்ஸாம்பிள், மாதம் நீங்கள் ஐயாயிரம் எஸ்ஐபியில் நீங்கள் போட்டுட்டு வந்தீங்கன்னா பதினஞ்சு வருஷம் கழித்து உங்களுக்கு இருபத்தி அஞ்சுலேருந்து முப்பது லட்சம் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கும். அதில் இருந்து மாதந்தோறும் நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம். அது ஒரு ரிட்டைர்மெண்ட் பாசிவ் இன்கமாக இருக்கும். இது ரொம்பவும் சேஃப். இது ஸ்மார்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜி கூட நீங்கள் எடுத்துக்கிறலாம். இது ரொம்ப ரொம்ப சேஃபான செக்யூர்டான ஒரு விஷயம். நண்பர்களே, இப்போ நம்ம ஆறு விதமான பேசிவ் இன்கம் ஐடியாவை நம்ம பார்த்துருக்கோம். அதில் முதலாவது யூடியூப், இரண்டாவது வந்து பிளாக்கிங் அண்ட் அஃபிலியேட்டட் மார்க்கெட்டிங், மூணாவது ஸ்டாக் டிவிடெண்டல், நாலாவது ரெண்டல் இன்கம், ஐந்தாவது இபுக் அண்ட் ஆன்லைன் கோர்சஸ், ஆறாவது மியூச்சுவல் ஃபண்ட் எஸ்ஐபி. இதில் ஏதாவது ஒன்றை நீங்கள் சூஸ் பண்ணி ஸ்டெப் பை ஸ்டெப் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். பாசிவ் இன்கம்மை உங்கள் வாழ்க்கையில் க்ரியேட் பண்ணுங்கள். நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாகவும் சேஃபாகவும் உங்கள் வாழ்க்கையை பயணத்தை மேற்கொள்ளுங்க.
எப்போவுமே ஒரே சம்பளத்துக்கு மட்டும் அடிமையாக இருக்காதீங்க. இன்று முதல் நீங்கள் பாசிவ் இன்கம்மை கிரியேட் பண்ண ஆரம்பிங்க. நல்ல ஃப்யூச்சர் உங்கள் கையில் தான் இருக்குது. உங்களுக்காக ஒரு ரியல் ஸ்டோரியை ஆட் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு மோட்டிவேட் ஆகிறதுக்கு. இது மோட்டிவேஷன் ஸ்டோரியாக நீங்கள் எடுத்துக்கிட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். அதாவது பட்டுக்கோட்டைக்கு அருகே ஒரு கிராமம் இருந்துட்டு வந்துச்சு. அந்த கிராமத்தில் ஒரு அக்கா, கல்யாணி அவங்க பேர். அவங்களுடைய வயசு முப்பத்தி எட்டு. அவங்க படிக்காதவங்க தான். ஆனால் அவங்க எதையாவது சாதிக்கணும், ஏதாவது நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா பணம் வரணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க. அவங்க பையன் படிக்கிற பையன். அவங்க பையன் வந்து, அம்மா நீங்கள் நல்லா சமைக்கிறீங்க, உங்களுடைய சமையலும் ருசியாக இருக்குது, நீங்கள் இந்த சமையலை செய்யுங்க, நான் வீடியோ எடுத்து யூடியூப்பில் நம்ம போடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கான். அதுக்கப்புறம் அந்த அக்காவுக்கு அவங்க பையனே மொபைல் எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி வீடியோ எடுக்கணுங்கிறத கற்றுக் கொடுத்துருக்கான். அவங்களும் அவங்க செய்கிற சமையலை சந்தோஷமாக வீடியோ எடுத்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதாவது ஒரு நாளைக்கு ஒரு சின்ன ரெசிபி செஞ்சாலும் அதை அவங்க வந்து ஒரு திணை அடை, கீரை வடை, உப்புமா, இந்த மாதிரி சின்ன சின்ன ரெசிபிகள்லாம் செஞ்சு அவங்க வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து ஆறு மாதம் இதை கன்சிடென்சியாக அவங்க அப்லோட் பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. அவங்களுடைய சேனலுக்கு இப்போ ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. மானிடேஷனும் ஆயிருச்சு. மாதத்துக்கு அவங்க பதினஞ்சாயிரத்துல இருந்து இருபதாயிரம் பாசிவ் இன்கம் அவங்க கிரியேட் பண்ணியிருக்காங்க. இதில் முக்கியம் என்னென்னா, அவங்களுக்கு எதுவுமே தெரியாது, அவங்க படிக்காதவங்க தான். பட் அவங்களால முடியும், எதையாவது பண்ணணும், எதையாவது சாதிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க சாதிச்சு காமிக்கிறாங்க. இந்த வீடியோவை நீங்கள் மோட்டிவேட்டாக எடுத்துக்கிட்டு நீங்களும் எதையாவது ஒரு பாசிவ் இன்கம்மை கிரியேட் பண்ணுங்க. இப்போ அவங்க அந்த இன்கம்ல அவங்க பையங்க பையன்களுக்கு அந்த இன்கம்மை வச்சு அந்த அக்கா அவங்களுடைய பொண்ணுக்கும் பையனுக்கும் நல்ல கல்வியை கொடுத்துட்டு இருக்காங்க. அதாவது அவங்க பொண்ணையும் பையனையும் இங்கிலீஷ் மீடியத்தில் சேர்த்து ஒரு பாசிவ் இன்கம்மை கிரியேட் பண்ணி அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் அந்த அக்காவே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க ஒரு ஆர்டினரி ஹோம் மேக்கர் தான். ஆனால் யூடியூப்பில் குக்கிங் சேனலை ஆரம்பித்து இப்போ நல்ல பாசிவ் இன்கம்மை கிரியேட் பண்ணிட்டாங்க. அந்த வீடியோவை அப்லோட் பண்ணி பல வருடங்களும் அவங்களுக்கு ஒரு டைம் அந்த வீடியோ அப்லோட் பண்ணால் பல வருடங்கள் அவங்களுக்கு மணியை தரும். அதுதாங்க பாசிவ் இன்கமோடைய பவர். இது போல் நீங்களும் இது மாதிரி எதையாவது ஒரு பாசிவ் இன்கம்மை கிரியேட் பண்ணுங்க. என்னால் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் ஒவ்வொருத்தரும் நீங்கள் வச்சு உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை பெறுங்க. முக்கியமாக இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் மோட்டிவேஷனாக இருந்தது, பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா எங்கள் வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. Thank you for வாட்சிங்.